Hello friends, Ramya Veetu சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு நம்ம வந்து கடம்பா தொக்கு பண்ண போகிறோம். கடம்பா பார்த்திங்கன்னா பீலி கடம்பா தான். மஞ்சள் உப்பு போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு 200 கிராம் எடுத்துருக்கிறேன். எனக்கு இதை கட் பண்ணி கொடுக்கும்போது அவங்க வந்து கண்ணும் போடலாம் நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. இது வரைக்கும் நான் கண்ணு போட்டது கிடையாது. இது மட்டும்தான், இந்த கொண்டை மட்டும்தான் போடுவேன், கண்ணை எடுத்துருவேன். அவங்க கண்ணு போட்டு சமைச்சு பாருங்கள் நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் இந்த தடவை நான் வந்து தலையில் கண்ணை வச்சுருக்கிறேன், சேர்த்து வச்சுட்டு சமைக்க போகிறேன். ஒரு 200 கிராம் தான் எங்களுக்கு போதும், 3 பேருக்கு தான். அதனால் தாராளமாக போதும். இன்றைக்கு சாட்டர்டே நம்ம வந்து இந்த கடம்பா தொக்கு ரொம்ப சிம்பிளாக ஃபாஸ்ட்டாக எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். தொக்கு அப்படின்னாலே எப்பவுமே வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எந்த தொக்காக இருந்தாலும் தாளிக்கிறதுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துருக்குறேன். கடைசியில் நம்ம சோம்பு, மிளகு, சீரகம்லாம் அரைச்சி பவுடர் போடுவோம். அதனால் ஃபஸ்ட்டு ஒரு அரை டீஸ்பூன் இது வதக்கிறதுக்கு மட்டும், பொரியறதுக்கு மட்டும் போட்டுக்கலாம். அந்த சோம்போட மணம் அதில் இறங்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஜீரகமும் போட தேவையில்ல, கடுகும் போட தேவையில்ல. சோம்பு பொரிஞ்சதும் நான் வந்து ஒரு 150 கிராம் பல்லாரி வெங்காயம் வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் 100 கிராம் சாம்பார் வெங்காயம். கண்டிப்பாக வந்து தொக்குக்கு இந்த 2 வெங்காயம் சேர்த்து போடும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லுவேன், செய்து பாருங்கள். தனியாக அந்த வெங்காயம் போடும்போது, அதாவது தனியாக நீங்கள் பல்லாரி வெங்காயம் போடும்போது அது இனிச்சிட்டு இருக்கும். சாம்பார் வெங்காயம் சேர்த்து போடும்போது நல்லாயிருக்கும். ஒரு 3 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு 2 கொத்து கருவேப்பிலை. இப்போ இது வந்து கொஞ்சம் லைட்டாக ஒரு 50%லேருந்து 60% வதங்குற வரைக்கும் நம்ம வதங்க விட்டுறலாம். அதுக்கப்புறம் தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். இன்றைக்கு நான் தொக்குக்கு வெங்காயத்தை ரொம்ப வதக்க விடலை. ஒரு 50% வதங்கினதுமே கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட் ஆகி கொஞ்சம் லைட்டாக கலர் அங்கங்கே ப்ரௌன் டாட் வந்ததுமே தக்காளியை சேர்த்துக்கிறேன். தக்காளி பார்த்திங்கன்னா ஒரு 150 கிராம் சேர்த்துருக்குறேன். இப்போ தக்காளி வதங்க தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுதும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே கடம்பால நான் உப்பு போட்டு வாஷ் பண்ணியிருக்கேன், அதனால் உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்துருக்குறேன். இப்போ இதை கலந்து விட்டுட்டு மூடி போட்டுடலாம். தக்காளி கொஞ்சம் குழஞ்சி வரட்டும். எப்பவுமே வந்து சிம்மில் போட்டு மூடி வைங்க, இருந்தாலும் இடையிடையே கிளறி விட்டுக்கோங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் போதும் மூடி வச்சது. தக்காளி நல்லாவே குழஞ்சி வந்துருச்சு. நம்ம வந்து மசாலா சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து கடம்பா சேர்த்துக்கலாம். கடம்பான்னு சொல்லுவாங்க, கனவான்னு சொல்லுவாங்க, பீலி கனவான்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷில் ஒரே பேர் தான், ஸ்குட்டு தான். மஞ்சள் தூள் எப்போவுமே சீ ஃபுட்டுக்கு கொஞ்சம் தாராளமாக சேர்க்கணும். அரை டீஸ்பூன் சேர்த்துருக்குறேன். மல்லித்தூள் 2 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன்.
மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். ஏன்னா பிந்தி நம்ம மிளகு சீரகம் போடுவோம், அதனால் வந்து மிளகாய்த்தூள் காரம் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா ஒரு 2 நிமிஷம் கலந்து விட்டுட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற கனவா துண்டுகளை சேர்த்துக்கலாம். மசாலா போட்டதுக்கப்புறம் 2-3 நிமிஷம் வதக்கணும். வதக்குனாதான் அந்த மணம் வந்து நல்லா இருக்கும். இல்லாட்டினா கடைசி வரைக்கும் அந்த பச்சை ஸ்மெல் உங்களுக்கு போகவே செய்யாது. நிறைய பேர் செய்கிற கிரேவி அந்த மாதிரி இருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவங்க நம்ம வீட்டுக்கு வந்து சாப்பிடும்போது சொல்லுவாங்க, இது எப்படி இவ்வளோ நம்ம வதக்குனா தான் திக்னஸும் கொடுக்கும். கொஞ்சம் மல்லித்தூள்லே கொஞ்சம் மிளகாத்தூள்லே நல்ல கிரேவி நல்ல ஒரு கெட்டியாக திக்காக இருக்கும். மிளகா வறுபடலை, மிளகாத்தூள் மல்லித்தூள் வறுபடலை அப்படின்னாலும் ஒரு மாதிரி தண்ணி விட்ட மாதிரியே தான் இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் எவ்வளோ டைம் எடுத்து அதை வத்த விட்டாலும் அதில் வந்து ருசி ஏறாது. இது ரொம்ப முக்கியமான ஸ்டேஜ் நம்ம தொக்கு பண்ணுறதுக்கு, எந்த தொக்காக இருந்தாலும் சரி. இந்த ஸ்டேஜில் வதக்கும் போது இன்னொரு விஷயம் கவனிக்க வேண்டியது, நீங்கள் வச்சிருக்கிற கடாய் அது என்ன மெட்டல் அப்படின்றத யோசிங்க. இரும்பு கடாயாக இருந்தால் கைவிடாமல் இது பண்ணணும். இந்த கடாய் பார்த்தீங்கன்னா எவர் சில்வர் தான், இருந்தாலும் இது வந்து நல்ல ஒரு திக்கான வெயிட்டான ஒரு கடாய். நான் இதை விட்டுட்டு நகண்டேன் அப்படின்னா உடனே கீழே கலர் மாறிடும், அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். நம்ம அடி பிடிக்குதுன்னா உடனே உடனே தண்ணி ஊற்றுவோம், இதுதான் நம்ம பண்ணுவோம். இதே இது ரொம்ப வெயிட்லெஸ்ஸான கடாய்னு வச்சுக்கோங்களேன், லோ ஃப்ளேமில் விட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் விட்டு விட்டு வதங்குறதுக்கு வரும். இரும்பு கடாய்னா கைவிடாமல் பண்ணணும். மற்றபடி எவர் சில்வர் அலுமினியம் அதெல்லாம் கொஞ்சம் விட்டு விட்டு நீங்கள் வந்து கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். ஒரு 20 செகண்ட்ஸ் 30 செகண்ட்ஸ் விட்டுட்டு நீங்கள் கலந்து விடலாம். இப்போ மசாலா பாருங்கள் நல்லா வதங்கி அந்த கலரே மாற ஆரம்பிச்சு. இப்போ நம்ம வந்து ஒருவேளை உங்களுக்கு நீங்கள் இந்த டைமில் தேங்காய் சீரகம் அரைச்சி சேர்க்குறீங்க, அல்லது கறி சேர்க்குறீங்க, மீன் சேர்க்குறீங்க, கனவா சேர்க்குறீங்க, அந்த டைமில் உங்களுக்கு ரெடியாக இல்லைன்னா ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிருங்க, தீயை விட்டுறாதீங்க. இப்போ நான் வந்து ஒரு 200 கிராம் கடம்பா எடுத்து வச்சிருக்கிறேன். சொன்ன மாதிரி இன்றைக்கு ஃபர்ஸ்ட் டைம் கண்ணோட சேர்த்து போடுறேன். சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்களும் யாராவது சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்கள், கண்ணு போட்டு செஞ்சால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நான் வந்து இந்த கடம்பாவை போட்டதுக்கப்புறம் இப்படி பூ மாதிரி விரியுது பாருங்களேன், அது பார்க்குறக்கு அழகாக இருக்கும். எப்போவுமே அந்த தலை விரிகிறது பார்க்குறக்கு அழகாக இருக்கும். அந்த செகண்ட்லேயே வந்து அப்படியே அந்த கடம்பா நம்ம போட்ட ஷேப்லேருந்து வேற ஷேப் மாறிடும். இப்போ இதை வந்து தண்ணி போட்டு அப்படியே மூடி போட்டு வேக விட்டுடலாம். நான் பெரும்பாலும் கடம்பால கொஞ்சம் கவுச்சி ஸ்மெல் குறைய இருக்கணும் அப்படின்றதுக்காக, ஏன்னா கடம்பால கவுச்சி ரொம்ப இருக்காதான், இருந்தாலும் அந்த கவுச்சி எங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு பிடிக்காதுதான். அதனால நான் என்ன பண்ணுவேன், வேக வச்சுட்டு கடம்பா மட்டும் சேர்த்துப்பேன். இப்படி கம்மியான குவான்டிட்டி 200 கிராம் தானே, அதனால நான் அப்படியே வேக விட்டுட்டேன். இப்போ நம்ம ஒரு 200 ml தண்ணி ஊற்றிக்கலாம்.
நான் ஃப்ளேம் பார்த்தீங்கன்னா குறைச்சி தான் வச்சுருக்கேன், ஹை ஃப்ளேம்லாம் வைக்கல. ஏன்னா இது கொஞ்சம் அடி கனமான கடாய். ஒரு 10 நிமிஷம் அப்படியே வேக விட்டனாலே போதும். நான் இதை ரொம்பலாம் கலரி விட்டுட்டு இருக்க மாட்டேன், ஏன்னா அடி பிடிக்காது. இதே இது வெயிட்லெஸ்ஸான பாத்திரம் அப்படின்னா கொஞ்சம் இடையிடையே கலரி விட்டுக்கோங்க. அலுமினிய கடாய் அந்த மாதிரிலாம் வச்சிங்க அப்படின்னா, இந்தாலியம்லாம் வச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் கலரி விட்டுக்கோங்க. இரும்பு கடாய்னா வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக அடிக்கடி கலந்து விடணும். இது ஷூட்டிங்காக நான் இந்த கடாயை யூஸ் பண்ணுவேன் எப்போவுமே. கொஞ்சம் வெயிட்டான பாத்திரம் ஷூட்டிங்காக யூஸ் பண்ணுவேன். ஏன்னா நம்ம வந்து சும்மா சும்மா திறந்து பார்த்துட்டே இருக்க வேண்டாம், அது பொறுமையாக வெந்து வந்துடும், அடியும் பிடிக்காது. 2 காஞ்ச மிளகாய் எடுத்துருக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் சீரகம். நம்ம 200 கிராம் தான் எடுத்திருக்கோம், அதை மைண்டில் வச்சுக்கோங்க. நீங்கள் வீட்டில் 1 கிலோ பண்ணுறீங்கன்னா அதை அப்படியே 5 மடங்கு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சும்மா அப்படியே பச்சையாகவே பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டா போதும். ஒரு 70% அரைப்பட்டிருக்கு. இந்த இட்லி பொடிலாம் அரைப்போம்ல, அந்த பக்குவத்தில் இருக்கும். இதை நம்ம கடைசியில் இறக்கும் போது தான் சேர்க்கணும். ஃபர்ஸ்டே சேர்த்திங்க அப்படின்னா அந்த சீரகத்தோட ஃப்ளேவருக்கு வந்து ஒரு மாதிரி கடுத்த மாதிரி இருக்கும். எப்பவுமே சீரகம் சேர்க்குறீங்க, சோம்பு சேர்க்குறீங்கன்னா கடைசியில் தான் சேர்க்கணும். புளி கொஞ்சமாக ஒரு 4 சீடில் புளி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி தழை. உங்களுக்கு கரம் மசாலா சேர்க்கணும்னா இப்போ நீங்கள் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். திரும்பவும் சொல்கிறேன், 1/4 டீஸ்பூன் அரை டீஸ்பூன் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. இது 200 கிராம் கடம்பா தான். இப்போ நம்ம பொடிச்சு வச்சோம்ல பொடி, அந்த பொடி எல்லாத்தையும் சேர்த்துடலாம். மிளகு, சீரகம், சோம்பு, இந்த 3 காஞ்ச மிளகா. இப்போ இதை கலந்து விட்டுட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அவ்வளோதான் மேக்ஸிமமே. ஹை ஃப்ளேமை கூட்டிட்டேன். 2லேருந்து 3 நிமிஷம் அப்படியே இறக்கிற வேண்டியதான். ஒரு 10 நிமிஷம் கழித்து சர்வ் பண்ணீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். இன்னும் உங்களுக்கு கெட்டியாக வேணும்னா கெட்டி ஆனதுக்கு அப்புறம் நீங்கள் புளியை ஊற்றிட்டு கெட்டியாக விட்டுருங்க. நல்லா பரட்டின மாதிரி சுக்கா மாதிரி நல்லா ட்ரையாக வந்ததுக்கு அப்புறம் அந்த நம்ம பொடிச்சு வச்ச மசாலாவும் மல்லித்தலையும் சேர்த்துக்கோங்க. அப்படியே ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் இருக்கட்டும், இறக்கிடலாம். சூப்பராக ரெடி ஆகிட்டு சாதத்துக்கு வேறு சைட் டிஷ்ஷே தேவையில்லை, இதை அப்படியே பரிமாறலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு ரம்யா வீட்டு சமையலுக்கு Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.